வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். அதே போல என் ஞான தகப்பனாக திகழும், எங்களுக்கு ஆபத் பாந்தவனாக திகழும், எங்களுக்கு ஏதேனும் சாஸ்திரங்களில், சம்பிரதாயங்களில், சடங்குகளில் குறைகள் புரியவில்லை என்றால் கேட்டு தெரிந்து கொள்கிற வேத வித்து ஞான தகப்பன் முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணா அவர்களுக்கு நமஸ்காரம். நான் அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டே பழகிட்டேன். ஆனால் என் தந்தைக்கு நிகரான ஒரு அன்புள்ளம் கொண்ட ஒரு தாய் அப்படின்னு தான் முனீஸ்வர சாஸ்திரிகள் ஐயா அண்ணாவை சொல்லணும். முனீஸ்வர சாஸ்திரிகள் அண்ணா கடந்த 25 வருடங்களாக ஒரு சேவையை சைலண்டாக பண்ணிகிட்டே இருக்கார். என்ன மாதிரியான சேவை அப்படின்னு சொன்னால், சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி மற்றும் ஏதாவது உலகக்ஷேமங்களுக்கான ஹோமங்கள் அப்படிங்கிறத தொடர்ந்து வழக்கமாகவே செய்து கொண்டிருப்பவர் தான் முனீஸ்வர சாஸ்திரிகள்.